வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திருப்பத்தை ஏற்படுத்தினாரா தீபா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. எப்படி சொல்றது, காலமெல்லாம் நாக்காக்க நேற்று வந்தவன் கட்சியை ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு போக அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு குறுந்தாடியை வைத்துக்கொண்டு, ஓகேங்களா, பன்னீர்செல்வம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிற பக்கா பொலிட்டிக்கல் கேடிங்க, நரித்தந்திரவாதி. காரணம் என்னன்னா, ஜெயலலிதா சாக போகிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவருக்கு தெரியுமான்னு தெரில, தாடி விட்டுருப்பாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி க்ளீன் ஷேவ் பண்ணி நீட்டாக அந்த எழுபது நாள் மெயின்டெனேஷன் பண்ண நம்முடைய அண்ணன் திரு பன்னீர் அவர்கள் எப்படி வந்து அப்படி கோட்டை விட்டாரு அப்படின்றது இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தற்போது மனம் திருந்த வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னல, எப்படியாவது எந்த நிகழ்ச்சியிலையாவது எப்படியாவது நம்ம வந்து அதிமுகவை தனிப்பட்ட முறையில் கைப்பற்றிடல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி முழு மனதாக வந்து நினைக்கிறாரு. ஸோ எடப்பாடி முழு மனதாக நினைக்கிறத கட்சி தொண்டர்கள் டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவும் ஓபிஎஸும் தீபா என்ற ஒரு ஒற்றரை கட்சியுடைய அணியும் சரி, இப்போ வந்து ஓபிஎஸ் சைடு இருந்து சில அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா விலகி இருக்கு. அதிமுக ஏறத்தாழ வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து விட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அழிந்த கட்சியை மீண்டும் மீள் உருவாக்கம் கட்டாயமாக செய்ய முடியும். எப்படி நான் சொல்றேன்றத நல்லா கேட்டுக்கோங்க. லாஸ்ட் டைமு நம்முடைய தெலுங்கு தேசம், அதாவது நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் நம்முடைய சந்திரபாபு நாயுடு இருக்கிறார்ல, இப்போ அவரு அவருடைய அரசியலே முடிஞ்சிருச்சு. நல்லா வார்த்தையை நோட் பண்ணுங்க நண்பர்களே, அரசியலே முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் எதையுமே தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது அப்படின்றத சொன்னாங்க. பட் அப்படிலாம் இல்லை அப்படின்றத அங்கே ஒட்டுமொத்தமாக சாதித்து காட்டி விட்டு கிட்டத்தட்ட தனி பெரும்பான்மையாக நூற்று அறுபத்தி ஆறு இடங்களில் அந்த மாநிலத்தில் எடுத்திருக்கிறாங்க. அவர் மட்டுமே ஆட்சிக்கு தேவையானதை விடவே ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சீட்டை வந்து பெற்றிருப்பது ஒரு வரலாற்று மிக்க சான்றாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து இங்கேயுமே வந்து அணிமாறல் அல்லது கட்சியுடைய இணைவு இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிலைமைகள் அப்படின்றது டோட்டலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஓபிஎஸ்ஓ அல்லது இபிஎஸ்ஓ மனம் மாறி மனம் திருந்தி வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக முடிவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிவதற்கு வாய்ப்புகள்.